அரவக்குறிச்சி மற்றும் திருப்பரங்குன்றம் தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் அ.இ.அ.தி.மு.க வேட்பாளர்களை ஆதரித்து பிரம்மாண்ட பிரச்சார பொதுக்கூட்டங்கள் நடைபெற்றன. இதில் அமைச்சர்கள், கழக நட்சத்திர பேச்சாளர்கள் கலந்து கொண்டு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சரித்திர சாதனைகளை எடுத்துரைத்து கழக வேட்பாளருக்கு ஆதரவு திரட்டினர். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி அ.இ.அ.தி.மு.க வேட்பாளர் திரு வி செந்தில் பாலாஜியை ஆதரித்து சின்னதாராபுரம் பேருந்து நிலையம் அருகே பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர்களான அமைச்சர்கள் திரு எடப்பாடி கே பழனிசாமி, திரு எம் ஆர் விஜயபாஸ்கர் மற்றும் கழக நட்சத்திர பேச்சாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் சாதனை திட்டங்களை எடுத்துரைத்து இரட்டை இலை சின்னத்திற்கு ஆதரவு திரட்டினர்.
நம்ம அம்மா குணத்துல தங்கம், கோபத்துல சிங்கம், தாங்கிறதுல பூமாதேவி, தப்பு செஞ்சா துர்காதேவி, பாசம் காட்டினா பனிமலை, வேஷம் போட்டா எரிமலை, மோதி பார்த்தவன் எல்லாம் முகவரி இல்லாம போனதுதான் சரித்திரம். எத்தனை வருஷம் ஆனாலும் வரலாற புரட்டி பார்த்தா நம்ம அம்மாவோட சாதனைகள் அழிக்க முடியாம இருக்கும். தமிழ்நாட்டு அரசியல்லையே கூட்டணி வைக்காம தனியா நின்னு, தனியா போராடி, தனியா திட்டம் போட்டு, தனியா தலைமை தாங்கி, தனியா பிரச்சாரம் பண்ணி, தனியா சிங்கிள் மெஜாரிட்டியில ஜெயிச்ச ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஜெயிக்க வச்சது நம்ம அம்மா. இது மறுக்க முடியாத வரலாறு, மறைக்க முடியாத சாதனை. ரெட்டலைக்கு போடுங்க ஓட்டு, கருணாநிதிக்கு வெய்யுங்க வேட்டு.
கரண்ட் கட்ட அறவே இல்லை. இன்னைக்கு மின் மிகை மாநிலமா இருக்கு. நம்ம மின்சாரம் நமக்கு போக மிச்ச மின்சாரத்தை வெளிமாநிலத்துக்கு கொடுக்குற அளவுக்கு நம்ம கிட்ட இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நூறு யூனிட் மின்சாரம் இலவசம் சொன்னாங்க. ஆனா மக்கள் மேல வரியே போடாமல், வரி சுமை செலுத்தாமல் இன்னைக்கு வரைக்கும் இத்தனை திட்டங்களையும் அழகாக நிறைவேற்றி கொண்டு வருகின்ற ஒரே தலைவி, உன்னத தலைவி, அது புரட்சி தலைவி அம்மா மட்டும்தான்.
இந்த பொதுக்கூட்டத்தில் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதேபோல் மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதி அ.இ.அ.தி.மு.க வேட்பாளர் திரு ஏ கே போஸை ஆதரித்து ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்ற பிரச்சார பொதுக்கூட்டம் திருப்பரங்குன்றத்தில் நடைபெற்றது. இதில் அமைச்சர்கள் திரு ஓ பன்னீர்செல்வம், திரு திண்டுக்கல் சி சீனிவாசன், திரு செல்லூர் கே ராஜு, திரு ஆர் பி உதயகுமார், திரு கே டி ராஜேந்திர பாலாஜி, திரு கடம்பூர் ராஜு, திரு கா பாண்டியராஜன், திரு ப பெஞ்சமின், டாக்டர் எம் மணிகண்டன், திருமதி ராஜலட்சுமி மற்றும் கழக நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் பங்கேற்ற மதுரை ஆதீனம் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் மக்கள் நலத்திட்டங்களை எடுத்துரைத்து கழக வேட்பாளருக்கு ஆதரவு திரட்டினார்.
தமிழக மக்கள் அனைவருக்கும் ஒரே இயக்கம், வேண்டிய இயக்கம், இணையக்கூடிய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுதான். எல்லோரும் எல்லா நலங்களையும் வளங்களையும் பெற்று திகழக்கூடிய அளவுக்கு அம்மா அவர்கள் திட்டங்களை வைத்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் மாத்திரமல்ல, இனியும் நிறைய செயல்படுத்துவார்கள். அதிலே மாற்றமே இல்லை. நிறைய திட்டங்களை வைத்திருக்கிறார்கள். நிச்சயமாக உங்களுக்காக, உங்களுடைய நலனுக்காக, உங்களுடைய நல்வாழ்வுக்காக பாடுபடுகிற ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.